IVF டேவை முன்னிட்டு இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க டாக்டர் Bindhya, fertility specialist, Anbu கருத்தரித்தல் மையம், பழனி. டாக்டர், இந்த fertility நம்ம லைஃப் ஸ்டைல்ல எவ்வளவு பெரிய ரோல் பிளே பண்ணுது? infertility யை எப்படி குணப்படுத்துறது?
எமோஷனல் ஸ்ட்ரெஸ், அப்புறம் தவறான உணவு பழக்கம், எக்ஸசிவ் ஆல்கஹால், ஸ்மோக்கிங், உடல் பருமன், அப்புறம் அட்வான்ஸ்ட் ஏஜ், இதெல்லாம் infertility க்கு வழிவகுக்கும். நாங்கள் infertility க்கு மூன்று வகையான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் லெட்ரோசோல், குளோமிஃபின் சிட்ரேட் போன்ற மெடிசின்ஸ் மூலமா கருமுட்டை வளர்ச்சியை தூண்டுவது. அடுத்து IUI. இதுல ஹஸ்பண்டோட விந்தணுக்களை எங்க லேப்ல ப்ராசஸ் பண்ணி ஆரோக்கியமான, அதாவது அதிக நீந்தும் தன்மை உள்ள உயிரணுக்களை மட்டும் எடுத்து ஒய்ஃபோட யூட்ரஸ்குள்ள செலுத்துவோம். கடைசியா அந்த IVF இல்லைன்னா ஏஆர்டின்றது, இது ஒரு பொண்ணோட சினைப்பையிலிருந்து நிறைய கருமுட்டைகளை வளர வச்சு அந்த எல்லா கருமுட்டைகளையும் வெளியே எடுத்து ஒவ்வொரு கருமுட்டைக்குள்ளேயும் நாங்கள் உயிரணுவை செலுத்துவோம். இதனால கரு உண்டாவதற்கான வாய்ப்பு நிறையவே ஜாஸ்தியாகும். அப்படி உண்டான கருவை நாங்கள் ஒய்ஃபோட கர்ப்பப்பையில செலுத்துவோம்.
டாக்டர், இந்த fertility பிரிசர்வேஷன்னா என்னது? எக்ஸ், எம்பிரியோஸ் அண்ட் sperms எப்படி சேஃபா ஃப்ரீஸ் பண்றது?
இப்போ சமீப ஆண்டுகள்ல புற்றுநோய்க்காகவும் புற்றுநோய் அல்லாத தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் fertility பிரிசர்வேஷனோட டிமாண்ட்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே தான் வருது. கருக்கள் மற்றும் கேமெட்களின் கிரையோ பிரிசர்வேஷன்ன்றது ஒரு ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு வர ஒரு டெக்னாலஜி. இதனால ஃப்ரெஷ் கேமெட்ஸை பயன்படுத்தினா வர்ற சக்ஸஸ் ரேட்டுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலான சக்ஸஸ் ரேட்டை நம்ம அந்த ஃப்ரோசன் கேமெட்ஸ் மூலமாகவே அச்சீவ் பண்ண முடியும். இப்போ நம்ம வைட் ஸ்ப்ரெடாக யூஸ் பண்ணுறது embryo கிரையோ பிரிசர்வேஷன்ற டெக்னாலஜி. இது மூலமா கப்புள்ஸ் அவங்களோட ப்ரெக்னன்சியை போஸ்ட்பான் பண்ணிக்க முடியுது. இது ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டெக்னாலஜி. இதனால எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் இல்லை. இதுல ஆள பிறக்கிற குழந்தைங்க எல்லா பேருமே நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. இந்த fertility ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட நல்லா டீடைல்டா டிஸ்கஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது.
டாக்டர், கப்பிள்ஸ் ART undergo பண்ணும்போது என்ன மாதிரியான காமன் இஷ்யூஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணணும்?
IVF, ART போன்ற சிகிச்சைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அப்புறம் நிதி ரீதியாகவும் டிமாண்ட் பண்றோன்றத எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இதனால ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட பாசிட்டிவ் சப்போர்ட் ரொம்பவே அவசியம். சிகிச்சைகளின் சக்சஸ் ரேட் தம்பதியோட ஏஜ், அண்டர்லைங் fertility இஷ்யூஸ், அப்புறம் இந்த எம்ப்ரியோஸோட குவாலிட்டி இதெல்லாம் பொறுத்து மாறுபடும். இதனால ஒரு தடவை சிகிச்சை செய்து தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடாம தொடர்ந்து சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியம். அப்படி மேற்கொண்டால் நம்மளால கண்டிப்பா வெற்றி வாய்ப்பை காண முடியும். fertility ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட நல்லா டீடைல்டா டிஸ்கஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த எமோஷனல் ஸ்ட்ரெஸ், அப்புறம் தவறான உணவு பழக்கம், எக்ஸசிவ் ஆல்கஹால், ஸ்மோக்கிங், உடல் பருமன், அப்புறம் அட்வான்ஸ்ட் ஏஜ், இதெல்லாம் infertility க்கு வழிவகுக்கும்.
Issued in public interest by JB Pharma.